புரட்டாசி மாதம் உருவாவதே கன்னிராசியில தான். அது என்ன குருஜி அப்படி சொல்லிட்டீங்க? புரட்டாசி மாதத்திற்கு உங்களுக்கு அதுக்கான அடிநாதமே நீங்கள் தான். கன்னி ராசிக்குள்ளே சூரிய பகவான் எழுந்தருளுகின்ற இந்த மாதத்தை தான் புரட்டாசி மாதம் என்று அழைக்கிறார்கள். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இவ்வளவு தூரம் நான் சொல்கிறேன்னா அது எவ்வளோ மோசமான விளைவுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு ஜாப் அப்படிங்கிற விஷயம் சில பேருக்கு கழுத்து வரை வந்திருக்கும். இந்த சார் இன்னைக்கு வரைக்கும் இங்கே வரைக்கும் வந்துருச்சு சார், இன்னைக்கு பேப்பரை போடலான்னு முடிவு பண்ணிட்டேன். கடைசி நேரத்தில் ஆன்மீக பரிகாரம் சேனலை பார்த்தேன். பார்த்த உடனே முடிவு அங்கே போனோடனே என் ஒய்ஃபெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கா சார், ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் கிடையாது, ஒரு பவுனை ஒன்றையாக மாற்றுவா, அவ்வளோதான், அதிகபட்சம் அவ்வளோதான். அது பாவம் எளிய மக்கள்னு எளிய கனவு. ஒரு அரை பவுன் மேலே வச்சா இது என்ன தப்பாக போகுது? அதுக்கு நம்ம உடனே ஜிஎஸ்டி, வேட்டு, டேக்ஸு எல்லாம் போட்டு எதிர்பார்க்கவே இல்லைடா எப்பா. ஒரு தைரியம், அசாத்திய தைரியம். 4 லட்ச ரூபா காரு 7 லட்ச ரூபாய் கமிட் ஆகிட்டு வந்துடுறது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த காரு எதுக்கு வாங்குறோன்னே தெரியாது, சும்மா தான் நிற்கும் அது. அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகிறது? புரட்டாசி மாதம் உருவாவதே கன்னிராசியில தான். அது என்ன குருஜி அப்படி சொல்லிட்டீங்க? புரட்டாசி மாதத்திற்கு உங்களுக்கு அதுக்கான அடிநாதமே நீங்கள் தான். கன்னி ராசிக்குள்ளே சூரிய பகவான் எழுந்தருளுகின்ற இந்த மாதத்தை தான் புரட்டாசி மாதம் என்று அழைக்கிறார்கள். சூரிய நாராயண பெருமாளாக எழுந்தருளுகிறார். இந்த புத பகவான் உச்சம் பெறுகின்ற ஒரு ஆள் நீங்க தான். உலகத்திலே கன்னி ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களை அறிவால் ஜெயித்தவர்கள் யாரும் இல்லை. காரணம் என்னன்னா இவர்களுக்கு புதன் தான் ராசியாதிபதி. சில்ட்ரன்ஸ் ஆஃப் புதர் பகவான். You are always knowledgeable. உலகத்திலே நண்பர்களே, அறிவுக்கு எதிரான இன்னொரு கருவியை கண்டுபிடிக்கவே இல்லை, கண்டுபிடிக்கவும் முடியாது. அறிவுக்கு எதிராக அறிவு மட்டும்தான். அறிவுக்கு எதிராக அறிவு. அதான் சமுத்திரம் பெரிதா தேன்துளி பெரிதா? தேன்துளி தான் பெரிது, சமுத்திரம் பெரிதே அல்ல. அது மாதிரி கன்னிராசிக்காரர்கள் பெரிதா மற்றவையெல்லாம் பெரிதான்னா கன்னிராசிக்காரர்கள் தான் பெரிது. உங்களை பற்றி தெரியும் குருஜி, நீங்கள் ஒவ்வொரு ராசிக்கு போனாலும் அவங்கள பற்றி நல்லா சொல்லுவீங்க. அப்படி கிடையாது. கன்னிராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள்லாம் கடைசி வரைக்கும் பிரம்மச்சாரி. ஆனால் உங்களுக்கு யாரோ கன்னிராசின்னு பேர் வச்சிட்டாங்க. அந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்க போகிறது? இன்னும் நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா அது ஒரு பெரிய அதிசயம். அது என்ன ஒரு என் வார்த்தைகளோட ஆரம்பிக்கிறேன். அட பாவி, இதுக்கா ஆசையாக ஓடி வந்தேன் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். குரு பகவானுக்கு மட்டும் என்றைக்குமே சார் மேனேஜ்மெண்ட்டை மட்டும் எதிர்த்துக்கூடாது. ஒரு நிர்வாகம் இருக்குன்னா நிர்வாகத்தை எதிர்த்தா என்ன ஆகும்? நிர்வாகம் வேலை விட்டு தூக்கிறோம், அவ்வளோதான். நிர்வாகம் தான் மேனேஜ்மெண்ட். குருனா நிர்வாகம். அந்த நிர்வாகத்தை பகச்சிக்க கூடாது. சில பேர் கன்னிராசிக்காரர்கள் இப்போ தான் முறைச்சி பேசுறது, எதிர்த்து பேசுறது, என் கம்பெனியில் எனக்கு வந்து ஓவர் டைமே வரமாட்டேங்குது, எனக்கு அலவன்ஸே வரமாட்டேங்குது, எனக்கு வந்து இதாக மாட்டேங்குது, அதெல்லாம் சொல்லுவீங்க. தயவு செஞ்சு அமைதியாக இருங்க. ஒரு கதை வரும் நண்பர்களே, நான் சொன்னால் உங்களுக்கு வருத்தமாக இருக்கும். அதாவது ஒரு அம்மா இருந்தாலும் ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு ஒரு திருவிழாவுக்கு சென்றாலாம். அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணுச்சா, எனக்கு பொம்மை வேணும், எனக்கு விளையாடுறதுக்கு சாமான் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்துதான். ஒரு கட்டத்தில், இது ஒரு படத்தில் வர்ற கதை நான் ஒத்துக்கிறேன், ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, அம்மா சொன்னாங்களாம் திரும்பி வரும்போது வாங்கித்தரேன் வாங்கித்தரேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டே போயிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு அந்த அம்மாவே காணாம போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அங்கே இருந்த எல்லாரும் அந்த குழந்தைய சமாதானம் பண்ணுறதுக்கு, பாப்பா அழாத, உனக்கு இந்த பொம்மை வச்சுக்கோ அந்த பொம்மை வச்சுக்கோன்னு கொடுத்தாங்களாம். அந்த குழந்தை சொன்னிச்சான், எனக்கு எந்த பொம்மையும் வேணாம், அம்மா தான் வேணும்னு சொன்னிச்சான். அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் வேலையில் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஓவர் டைம் வேணும், அலவன்ஸ் வேணும், நமக்கு எல்லாரும் வேணும், எல்லாம் என்னமோ சொல்கிறோம். ஆனால் வேலையே போனதுக்கப்புறம் ஐயா எனக்கு எந்த அலவன்ஸும் வேணாம், வேலை இருந்தால் போதும் சாமி அப்படின்னு ஆகிடும். கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா அது எவ்வளோ மோசமான விளைவுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு ஜாப் அப்படிங்கிற விஷயம் சில பேருக்கு கழுத்து வரை வந்திருக்கும். இந்த சார் இன்னைக்கு வரைக்கும் இங்கே வரைக்கும் வந்துருச்சு சார், இன்னைக்கு பேப்பரை போடலான்னு முடிவு பண்ணிட்டேன், கடைசி நேரத்தில் ஆன்மீக பரிகாரம் சேனலை பார்த்தேன், பார்த்த உடனே முடிவு மாற்றிக்கிட்டேன். ஓகே, எதுக்கு பொறுத்தது பொருத்தம், அடுத்த வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம் பேப்பரை போட்டுக்கலாம் என்று முடிவு செஞ்சுட்டேன் போன்றவைகள். நண்பர்களே, புரட்டாசி மாதம் ராசிநாதன் 1-10 புத பகவான் உச்சம் பெறுகிறார். அடடா அடடா அடடா. அப்போது உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது, புதிதாக வேலை. இந்த யாரிடமிருந்து இந்த தினமும் தினமும் நம்மளை டார்ச்சர் பண்ணுற இந்த மேனேஜர்கிட்ட நமக்கு ஒரு விடுதலை. சில நேரங்களிலே வாழ்க்கை நம்ம ரொம்ப இக்கட்டுக்கு தள்ளும் பொழுது நம்ம கம்பெனியில் நம்ம மேனேஜர் லீவ் போடுறத ஒரு திருவிழாவாகவே கொண்டாடலாம். ஏன்னா இந்த ஆள் கூட டெய்லி வந்து டெய்லி உன் முகத்தை பார்க்கறது தான் சார் என் ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு காரணம். நான் பாட்டுக்கு ஜாலியாக சிட்டுக்குருவி மாதிரி சுற்றிட்டு இருந்தேன், டெய்லி என்னை சும்மாவே திட்டுறாங்க சார். இவர்கள் உங்களுக்கு ஜாப் இன்டர்னல் சேஞ்சாவது ஏற்படும். குவாலிட்டியில் இருந்தேன் சார், ப்ரொடக்ஷன் வந்துட்டேன், ப்ரொடக்ஷன் இருந்தேன் சார், சேல்ஸ் வந்துட்டேன், சேல்ஸில் இருந்தேன் சார், இப்போ நான் வந்து இதுக்கு போயிட்டேன். இப்போ ஏதோ ஒரு சேஞ்ச் உங்களுக்கு ஏற்படும், வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அக்டோபர் 18ஆம் தேதி முதல் நவம்பர் 2ஆம் தேதி வரை வாழ்க்கை அப்படியே மாற்ற போகுது. கன்னிராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைக்க போகுது. என்ன புது வேலை கிடைக்க போகுது? ஸோ அப்போது இந்த செவ்வாய் பகவான் வேற சிறப்புருமணியே செவ்வாய் தேவி ராசியில் அமர்ந்திருக்கிறார். வெப்பம் மரம் புளிய மரம் ஆலமரம் அலச மரம் ஊரை விட்டு போக போறேன் கேட்டுக்கோ. அரசு பணி கிடைக்க போகிறது. சூப்பரா. இது எதுக்கு சொல்றேன்னா, எளிய மக்களினுடைய இயல்பான கனவு. நான் எங்கள் ஊரில் போலீஸில் செலக்ட் ஆகணும் சார், மிலிட்ரியில் செலக்ட் ஆகணும் சார். மிலிட்ரிக்காரங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன். பட்டாளத்துக்காரங்கன்னு சொல்லுவாங்க. பட்டாளத்துக்காரங்களுக்கெல்லாம் பொண்ணே கொடுக்க மாட்டாங்க ஒரு காலத்தில். இப்போல்லாம் பட்டாளத்துக்காரங்களாம் வணங்குறாங்க.
அதற்கு காரணம் என்னவென்றால் அத்தனை கௌரவமான பதவி மக்களுக்கு இப்போ தான் அது கௌரவம், அவ்வளோ கௌரவமான பதவிங்கிறதே புரிய வந்திருக்கு. அப்போது இந்த ராசியிலே செவ்வாய் இருக்கும் பொழுது இராணுவத்திலே சேர வேண்டும், போலீஸ் பண்ணுற பதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு. அடுத்ததா சுக்கிர பகவான் நீச்சம் அடைகிறார். இதுதான் இருந்திருந்து இதுதான் கெடுத்தது. ஏன்னா 2 9 கூடிய சுக்கிரன் நீச்சம் அடைகிறார் கன்னியில. இது ஒரு மோசமான விளைவு. 2 கூடியவன் பொதுவாகவே நீச்சம் அடையக்கூடாது நண்பர்களே. 2 கூடியவன் நீச்சம் அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா பண விரயம், தன நாஸ்தி என்பது ஏற்படும். கன்னிராசிக்காரர்களுக்கு வெரைட்டி வெரைட்டியாக யாராவது வந்து ஏமாற்றுவாங்க. அதாவது பண நாஸ்தி, பாக்கெட்டில் தான் சார் வச்சுருந்தேன், எப்படி செலவாச்சுன்னே தெரில, போயிருந்தேன் சார், நானும் நான் லவ் பண்ணுற பொண்ணும் போயிருந்தோம் சார், இது வேணும் அது வேணும்னு கேட்டாங்க, நானும் வேலை பார்க்காம எது வேணாலும் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டேன் சார். கடைசியாக பார்த்தா பில்லு மட்டுமே இவ்வளோ வந்துருச்சு, கையில் இருந்த இருப்பெல்லாம் போயிடுச்சு. எதிர்பாராத செலவுங்கிறது ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இப்போ பெரிய பெரிய ஆட்களுக்கு எதிர்பாராத செலவுங்கிறது பெரிய பெரிய விஷயமா வரும். சின்ன சின்ன பசங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி எதிர்பாராத செலவு வரும். நான் காத்து நம்மளே போவோம். இப்போ எத்தனையோ பேர் பார்த்துருப்போம், ஒய்ஃபோட கடைக்கு போயிருப்போம், போயிட்டு ஒரு பவுன் நகை எடுக்கலாம், மனசில் அப்படி சொல்லிட்டே போவோம், ஒரு பவுனை தாண்டி நீ போகக்கூடாது, போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணு அப்படின்னு உனக்கு நீங்களே சத்தியம் பண்ணிட்டு இறங்குவீங்க. அங்கே போனோடனே என் ஒய்ஃபெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கா சார், ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் கிடையாது, ஒரு பவுனை ஒன்றையாக மாற்றுவா, அவ்வளோதான், அதிகபட்சம் அவ்வளோதான். அது பாவம் எளிய மக்கள்னு எளிய கனவு, ஒரு அரை பவுன் மேலே வச்சா இது என்ன தப்பா போகுது. அதுக்கு நம்ம உடனே ஜிஎஸ்டி, வேட்டு, டேக்ஸு எல்லாம் போட்டு எதிர்பார்க்கவே இல்லைடா எப்பா, கடைசியாக வச்சிருந்த ஒரு மோதிரமும் பந்தயத்தில் இழந்த ஒருவனை போல மனதில் உணர்ந்து எல்லாம் போச்சு, நாளையிலேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து சம்பாதிச்சாதான் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஆக்கிடுவாங்க. இதான் எதிர்பாராத செலவு. சுப செலவு தான், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா 12 கூடிய சூரியன் மறைய போகிறார், நீச்சமடைகிறார். ஆனாலும் சுப செலவு தான் என்றாலுமே உடலுக்கு உகந்தது தான். நானும் டெய்லி போய் 2 வைட்டமின் ஊசி போட்டுக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. காலையில் ஒரு ஊசி போட்டுக்கோங்க, சாயந்தரம் ஒரு ஊசி போட்டுக்கோங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? வைட்டமின் ஊசி தான் சார், காலையில் ஒன்று போட்டுக்கோங்க, போயா ஊசி இல்லைன்னா போட மாட்டேன் போல. அந்த மாதிரி தான் 12 கூடியவன் 2ஆம் இடத்தில் மறையும் பொழுது சுப செலவு தான். ஆனால் சுப செலவாக இருந்தாலும் செலவு பண்ணும்போது ஐயோ போச்சேன்னு இருக்கும். அதே போலத்தான் நீங்கள் தயவு செய்து ஓவர் கமிட்டட் ஆகி விடாதீர்கள். 4 லட்ச ரூபா கார் வாங்க போகிறேன், அதை மைண்ட் செட் பண்ணிட்டு போவாங்க. செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறவங்கலாம் போய் பாருங்க, செகண்ட் ஹேண்ட் ஷோரூம் போகிற வரைக்கும் அது 4 லட்ச ரூபா காராக இருக்கும். அங்கே போனால் இந்த கார் நல்லா இருக்குல்ல, ஆக்சுவலாக வந்து இது வந்து 2020 மாடலாம். நம்மளுடைய மக்கள் நம்ம ஆசை அது தன்னால் அது வேலை வெளியே வரும், போடா பார்த்துக்கலாம், 2 ஓவர் டைமை பார்த்தா இஎம்ஐ கட்டிடலாம். ஆண்களுக்கு வருகின்ற ஒரு தைரியம், அசாத்திய தைரியம். 4 லட்ச ரூபா கார் 7 லட்ச ரூபாய் கமிட் ஆகிட்டு வந்துடுறது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த கார் எதுக்கு வாங்குறோன்னே தெரியாது, சும்மா தான் நிற்கும் அது. அந்த மாதிரி 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் நீச்சமாகும் பொழுது இதெல்லாம் 2 குடைவன் நீச்சமாகும் போது ஏற்படும் புதிய கமிட்மெண்ட்ஸ் எதுலையும் ஈடுபடாதீர்கள். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, வண்டி நீங்கள் லெஃப்ட்டை திருப்பி ஓட்டிங்கன்னா அது ரைட்டில் திரும்பி ஓடி எங்கேயோ போயிடும். புரட்டாசி மாதம் பொன்னான மாதம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், பண விஷயத்தில் ஜாக்கிரதைன்னு சொல்லியிருக்கேன். தொழிலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேலை இன்டர்னல் ஜாப் சேஞ்ச் ஏற்படும், கோபம் வரும், உங்கள் சுயமரியாதை கொத்துவார்கள், உங்களை தோண்டிகிட்டே இருப்பாங்க.
நீலாம் எதுக்கு வேலைக்கு வரேன்னே கேட்பாங்க. தயவுசெய்து அமைதியாக இருங்க, பெய்யாமல் இருந்துடணும். மே மாதம் வரைக்கும் உனக்கு கெடு, அப்புறமா நானே ஒரு கம்பெனி ஆரம்பித்தா அப்போ வச்சுக்கிறேன்டா ஒன்று அப்படி அதை மனசில் வச்சுக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.